வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பார்க்கும் பதிவு பஞ்சபூத ஸ்தலத்தில் மூன்றாவதாக ஸ்ரீ முக்தீஸ்வரர் ஆலயமாகும். இது வாயுஸ்தலமாகும். இங்கு நந்திக்கு பிரதிவியாழன் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். மூலவர் முத்தீஸ்வரர், தாயார் மரகதவள்ளி தாயார். சூரிய பகவானே நேரடியாக சிவனின் மீது தன் ஒளிக்கதிர்களை வீசி பூஜிப்பதால் இங்கு நவக்கிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. இது ஒவ்வொரு மார்ச் மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை, செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை சூரிய ஒளி இறைவன் மீது பிரகாசிக்கிறது. தட்சிணாமூர்த்திக்கு வியாழன் கிழமை விசேஷ பூஜை நடைபெறும். இங்கு ஐராவதம் என்ற இந்திரனின் யானை சிவனுக்கு பூஜை செய்ததால் சாப விமோசனம் பெற்றது. இங்குள்ள வில்வ விநாயகருக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தீபம் ஏற்றி வலம் வந்தால் வேண்டியவற்றை அருள்வார் என்பது ஐதீகம். இத்தலம் மதுரை மாரியம்மன் தெப்பக்குளம் கோயிலின் அருகில் அமைந்துள்ளது. இந்தியாவிலேயே ஏன் ஆசியாவிலேயே பஞ்சபூத ஸ்தலத்தை ஒரே நாளில் தரிசிக்கும் பாக்கியம் நம் தமிழ்நாட்டில் மதுரையில் மட்டுமே அமைந்துள்ளது. இத்தகவலை நாம் பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சேனலை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.